இல்ல, அவர் வேற வழி இல்லைன்னு தான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. ரெண்டு செய்தி என்னன்னா, யாரும் அவரோடு கூட்டணி வைக்க தயாரா இல்லை. இன்னொன்று, மிரட்டி பாஜக அவர்களை கூட்டணியில் வைத்திருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அவரும் எல்லோரையும் அழைப்பு விடுக்கிறார். அழைப்பு விடுக்கவில்லை என்றால் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று அவதூறு பேசுகிறார். கம்யூனிஸ்டுகளை, விடுதலை சிறுத்தைகளை அழைத்தவர் இப்பொழுது இவர்களெல்லாம் அங்கே அவருடைய வார்த்தை, எனக்கு வார்த்தை கூட வரல அது சொல்றதுக்கு, அது மாதிரி ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறார். அப்படி ஒரு அரசியல் கட்சியையோ அரசியல் கட்சி தலைவர்களையோ பேசுவதற்கு ஒரு நாகரிகமான தலைவர்கள், இப்ப நான் பாருங்க, அவர் சொன்ன வார்த்தை கூட என்னால சொல்ல முடியல, தவிர்ப்பார்கள். இதையெல்லாம் அவர் தவிர்க்கணும். எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, முதலமைச்சரா இருந்திருக்காரு. அழைப்பு கொடுக்குறீங்க, அழைப்பு நிராகரிக்கப்படுகிறா விட்டுடணும். அவருக்கு மேல போயிட்டு புழுதி வாரி இருக்கிறது, சகதி வாரி இருக்கிறது, வாயில வந்த மாதிரி எல்லாம் பேசுறது வந்து தவிர்க்கணும். இதுதான் வந்து நாகரிகமான அரசியலுக்கு உகந்தது. எல்லோரும் நிராகரிக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு புதிய சக்தியாக காலூன்ற பாசிச சக்திகள், மதவாத சக்திகள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி கால் ஊன்றினால் இந்தியாவில பல மாநிலங்கள் முன்னுதாரணம் என்ன செய்திருக்கிறார்கள் என்று அதே நிலை தான் தமிழ்நாட்டிற்கும் வரும். தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்றால் மதவாத சக்திகளையும் பாசிச சக்திகளையும் தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் நான் செய்கின்ற மிகப்பெரிய பணியாக இருக்கும். அதை புரிந்து கொண்ட அரசியல் கட்சிகள் ஜாக்கிரதையாக இருக்கின்றன, உஷாராக இருக்கின்றன. புரியாதவர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள்.
கூட்டணி கட்சி தலைவரா இப்ப தமிழக முதலமைச்சர் வந்து இப்ப உடல்நிலை சரியில்லாம இருக்கா, கூட்டணி கட்சி தலைவரா நீங்க போய் போய் சந்திச்சீங்களா? அவரோட உடல்நிலை எப்படி இருக்கு?
நேற்றைக்கு நேற்றைக்கு மருத்துவரிடம் ஆலோசனை நடத்தினோம், பேசினோம். அவர் திடகாத்திரமாக இருக்கிறார், வலிமையாக இருக்கிறார். சாதாரண உடல் பரிசோதனை தான். அவர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையான முதலமைச்சர், வலிமையான தலைவர். ஆகவே அவருக்கு இதற்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் மீண்டும் தன்னுடைய பணிக்கு ஓரிரு நாள் ஓய்வெடுத்த பிறகு, பரிசோதனை நடந்த பிறகு திரும்புவார். நாங்களும் பிரார்த்திக்கிறோம், அவருக்கு எந்த பிரச்சனையும் வராது, வருவதற்கு வாய்ப்பும் இல்லை. அப்படிப்பட்ட நலத்திட்டங்களையும் மக்களுக்கு கொடையாக சிந்தித்து பார்க்க முடியாத பணிகளை எல்லாம் தமிழ்நாட்டில் மேற்கொண்டிருக்கிறார். ஒருவர் இருவர் அல்ல, கோடிக்கணக்கான உள்ளங்கள், கோடிக்கணக்கான இதயங்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். அவருக்கு எந்த தீங்கும் எந்த பிரச்சனையும் வராது.